பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த எபிசோடில் இரண்டு வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி பதினைந்து தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போகி பண்டிகை வருகிறது. பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெரும்பொங்கல் வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. உத்தரா உத்தரம் இரண்டு மூன்று பாதங்கள் நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் புதன் ஆட்சி உச்சம் பெறும் வீடு இப்பொழுது மூன்றாம் இடத்தில் ஒரு வாரமும் அடுத்த வாரம் வாரம் நாலாம் இடத்துல குரு பார்வையில் இருக்கார். அப்போது புதன் நல்ல நிலையில் இருக்கிறதால உங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. அதே நேரத்தில் உங்களுக்கு மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலை பாருங்கள். குறிப்பாக வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சிறப்பு. ஆறில் சனி இருக்க கொடுத்து வைக்கணும். எதிரிகளை ஓட ஓட விரட்டக்கூடிய அமைப்பு இருக்கும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்படி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ரெண்டு வாரமும் சிறப்பாக இருக்கிறதால இந்த கன்னி ராசி அன்பர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஆனால் ராசியில் கேது இருக்கார். கேது ராசியில் இருந்தால் என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களை நீங்களே தாழ்த்திப்பீங்க ஒரு நிலை. ஏன்னா கேது இருந்தால் உங்களை நீங்களே அந்த தன்னம்பிக்கை இருக்காது. என்னால் இது முடியுமா அப்படின்னு முடியாது அப்படின்னு உங்களை நீங்களே குறைவாக நினைத்து கொள்வீர்கள். ஆனால் ஏழாம் இடத்துல ராகு இருக்குது. உங்கள் மனைவி பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை, நீங்கள் கணவனாக இருந்து நீங்கள் மனைவியாக இருந்தால் உங்கள் கணவர் பார்த்தீங்கன்னா தான் ஏழு ஏழாம் இடம் கணவன் அல்லது மனைவி. அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு பெரிய கனவு இருக்கும், பெரிய மா ஒரு ஏன்னா ஏழில் ராகு இருந்தால் பிரம்மாண்டம். அவங்க எதை நினச்சாலும் பெருசாக நினைக்கணும், பெருசாக செய்யணும், பெருசாக பண்ணணும்னு நினைப்பாங்க. உங்களுக்கா ஏ லக்னத்தில் ராசியில் கேது இருக்கிறதால நீங்கள் தாழ்வு மனப்பான்மை உடையவர்களாக உடையவர்களாக இருப்பீர்கள். இருந்த போதிலும் இதனால் வந்து வேவலென்த்து கொஞ்சம் வித்தியாசப்படுறதால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். நீங்கள் பிள்ளையாரை கெட்டியமாக பிடிச்சிங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறார். இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாரு, கொடுத்து வைக்கணுங்க. ரெண்டாம் இடம் தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்த்தால் தன பிராப்தி உண்டல்லவா? அப்போது பொருளாதாரத்தில் உங்களுக்கு அளவு கடந்த ஒரு சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படுதல், வீட்டுக்கு விருந்தாளிகள் வருகையால் வீடே சந்தோஷமாக இருக்கும். நண்பர்கள் வருவாங்க, அவங்களாலேயும் ஒரே ஆர்ப்பாட்டமாக சந்தோஷமாக இருப்பீங்க. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ரெண்டாம் இடம் சிறப்பாக இருப்பது குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். அந்த முயற்சி ஸ்தானாதிபதி நாளில் அமர்ந்து குரு பார்வையில் இருந்தாலும் மூணாம் இடத்தில் யார் இருக்கிறார்னா சனி பார்க்குறார், பத்தாம் பார்வை. அப்போது எடுக்கின்ற முயற்சிகள் காலதாமதம் எடுக்கும். எடுத்தாலும் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வர்றன்ற மாதிரி கொஞ்சம் லெவன்த் ஹவரில் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த சுக்கிரன் சனி பார்வையில் இருக்கிறதால, சுக்கிரனை சனி பார்க்கறதால பொருளாதார விஷயங்களில் கொஞ்சம் கிடைக்கும்னு எதிர்பார்ப்பீங்க, கிடைக்காது, லேட்டாகும். இல்லை கிடைக்காதுன்னு நினைப்பீங்க, கிடைச்சிரும். ஸோ இப்படி சனி சுக்கிரனை சனி பார்க்குறதால உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் ஒரு மந்தத்தன்மை, ஒரு ஏற்ற இறக்கங்கள், ஒரு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில்லை அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நாலாம் இடம் குரு பார்வையில் இருக்கார், நாலில் செவ்வாயே இருக்கார். அப்போது வீடு, வாசல், மனை, க காலி மனை, தோட்டம், துறவு, ஃப்ளாட்டு, வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, இல்லை ஃப்ளாட்டு வாங்க, ஃப்ளாட்டு கட்ட, ஏதாவது ஒரு வேலையை இறங்கிட்டு செய்வீங்க. இந்த பதினஞ்சு நாளும் பிஸியாக இருப்பீங்க. கண்டிப்பாக அசையா சொத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த பதினஞ்சு நாளும். சந்தோஷமாக இருப்பீங்க. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இது ப ப ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குறதால சூரியன் புதனும் அங்கே தான் இருக்காங்க. அப்போ காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதுக்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் செவ்வாய் பார்க்கறது, பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள். மற்றபடி புதனுடைய ஆதிக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், ஆசிரியர் பெருமக்கள், எழுத்தாளர்கள், கற்பனை வாதிகள், மற்றபடி ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பெற்று சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பாருங்கள், உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். ரோட ரோக சத்ருஸ்தானம், எதிரிகளே இருக்க மாட்டாங்க, தும்சம் பண்ணுவீங்க நீங்களே. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. கடன் சுமை இருந்தால் அது ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்கும், பயப்பட தேவையில்லை. இந்த ஏழில் ராகு இருக்கிறது கணவன் மனைவியை நல்லா பிரிக்கும். ஒரு அந்யோன்யமான ஒரு தம்பதியராக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். சில கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும், எல்லாருக்கும் வந்துடாதுங்க, வரும், எல்லாரும் பிரிஞ்சிட மாட்டாங்க. பிரியணும்னு அவங்க ஜனனகால ஜாதக அமைப்புப்படி இருந்தால் தான் பிரிய முடியும். இருந்து அதனால் சண்டை தான் வரும் ஒழிய மற்றபடி ப பயப்பட வேண்டாம். நண்பர்கள் சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டா, புரிஞ்சுப்பாங்க. அதே நேரத்தில் கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு வரும். கூட்டு தொழில் சிறந்து விளங்குமானா சிறந்து விளங்கும், நல்ல லாபத்தை ஈட்டும், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. எட்டாம் இடத்துல குருவே இருக்கிறார். அப்போ எட்டாம் இடத்துல குரு இருக்காருன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி தருவார். உங்கள் மனைவி இருக்காங்க, அதாவது வாழ்க்கை துணை அல்லது மனைவி, ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தால் ஆண் இல்லையா? இப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு நல்ல ஒரு எதிர்காலம், அதாவது ட்ரா உங்களுக்கு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அதில் ஒரு சந்தோஷம். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும், அதில் ஒரு சந்தோஷம். இப்படி நல்லது நடக்கும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் அமையும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி மூணில் முயற்சி ஸ்தானத்தில் இருந்தாலும் சனி பார்வை பெற்றாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு ரொம்ப பாக்கியத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குங்க. எந்த குறையும் இல்லை, நல்ல சம்பாத்தியம் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த பதினஞ்சு நாள். வெளிநாடு போகணுன்னா தாராளமாக போங்க, நல்லதே நடக்கும். அதுலேயும் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அது இம்போர்ட்டட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த கம்ப்யூட்டர், லேப்டாப் மற்றும் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் ப்ரொடக்ஷன், வியாபாரம் இதெல்லாம் அதை பயன்படுத்துபவர்கள் எல்லோருக்குமே சிறப்பான ஒரு காலகட்டம். இந்த மூணாம் இடத்தை சனி பார்க்கறதால இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு வரும். இல்லை அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அப்படின்னு சொல்கிறோம். முதல் ஒரு வாரம் பார்த்திங்கன்னா மனைவிக்கு கூட உடம்பு முடியாமல் போகலாம், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இந்த காலகட்டம் உங்களுக்கு கேது ராசியில் இருக்கிறதால பிள்ளையாரை வழிபாடு பண்ணீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பொருளாதாரத்தை ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். பொருளாதாரத்தில் சுபீட்சம் கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். நாலாம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதால உங்களுக்கு மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் சிறப்பாக இருக்கிறதால தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். மற்றபடி வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா போகும், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் வெளிநாடு போகிறீங்க, உங்கள் ஜாதகத்தை பார்த்துங்க, ஜனனகால ஜாதகத்தை பாருங்கள் ஜோசியர்கிட்ட. வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் கிளம்புங்க. இப்போது அதற்கான ஒரு கவுண்டவுன், அதாவது டைம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு அர்த்தம். வெளிநாடு போகிறதுக்கு தாராளமாக போங்க, நல்ல சம்பாத்தியத்தை பண்ண போகிறீங்க, பார்க்க போகிறீங்க, எந்த குறையும் இருக்காதுங்க. அற்புதமான ஒரு காலகட்டம். அதாவது பண மழை பொழியும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் சுபீட்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்தில் தொழிலில் ஒரு நுணுக்கமாக இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்ப்பீங்க. உத்தியோகத்திலையும் சரி, நல்ல உங்களோட உங்களுடைய சிந்தனையை ப ஈடுபடுத்தி நல்ல பேர் வாங்குவீங்க வேலை பார்க்குற இடத்துல அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், ச சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.